Hello friends, welcome to SivaGiri Channel. இன்றைய நாள் அனைவருக்கும் நல்லதொரு நாளாக அமையணும்னு மனதார வேண்டிக்கிறேன். மார்கழி மாதம் 1ஆம் நாள் நான் செய்த பூஜை வேலைகள் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன் ஒரு விலாகாக. எப்போதும் போல் சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா வீடியோ முழுதுமே பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோ வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் கொடுத்துட்டு ஹைப்புங்கிற பாயிண்ட்டை எப்போதும் போல் கொடுத்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாதங்களில் மார்கழி மாதமாக பிறப்பேன்னு கிருஷ்ண பகவான் வந்து சொல்லியிருப்பார். அப்படிப்பட்ட அந்த மார்கழி மாதத்தில் நம்ம எழுந்திக்கிறதுக்கே ரொம்ப நம்ம கொடுத்து வச்சுருக்கணும்னு தான் நம்ம வந்து சொல்லணும். எல்லாராலையுமே நான் முன்னாடி சொன்ன விளாக்ல மாதிரி தான் எல்லாராலையுமே எழுந்திக்க முடியுமா அப்படின்னு கேட்டோம்னா முடியாது. மனசுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் வந்து முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எப்போதுமே இருந்துக்கிட்டே இருக்குது ஒருத்தவங்களுக்கு. அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அந்த அதிகாலை நேரத்தில் தேர்ந்தெடுத்து எழுந்திக்கும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம நினச்சது அனைத்துமே நடக்குன்னு சொல்லிட்டு தான் நான் எல்லா விளாக்லையுமே வந்து பார்க்குறேன். அப்படிப்பட்ட தீபம் நம்ம வைக்கிறதுக்கு ஒரு மாதம் முழுக்க முழுக்க நம்ம கடவுளை மட்டுமே நம்ம வழிபடக்கூடிய மாதம்னு பார்த்தோம்னா அது இந்த மார்கழி மாதம்தான். நம்மளுக்கு எப்படி பிரம்ம முகூர்த்த நேரம் வந்து அதிகாலையில் இருக்கோ அதே மாதிரி தான் தேவர்களுக்கும் இந்த பிறக்கக்கூடிய இந்த மாதம் மார்கழி மாதமானது பார்த்திங்கன்னா தேவர்களுக்கான பிரம்ம முகூர்த்த நேரம். அந்த நேரத்தில் அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த வீதி உலா வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான், நான் புதுசாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அப்படிப்பட்ட அந்த நாளில் வந்து நான் காலையில் எழுந்திரிச்சிட்டு என்னென்ன பூஜை வேலைகள்லாம் செஞ்சேன் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். காலையில் எழுந்துச்சி ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்து பார்த்திங்கன்னா வாசல்லாம் வந்து கூட்டி விட ஆரம்பிச்சிட்டேன். மழை வந்து நல்ல மழை வந்து சரியான மழையாக வந்து பெய்ய ஆரம்பிச்சுது. வாசலாம் கூட்டி சாணம்லாம் தெளிச்சிட்டேன். தெளித்த பிறகு பார்த்திங்கன்னா மழை நல்லா வந்து அந்த சாணம் ஃபுல்லு எல்லாமே வந்து கரைச்சிட்டு போயிடுச்சு. கோலம் போட முடியுமோ என்னென்னு தெரியலையே. ஏன்னா நம்ம வந்து நிறைய பிளான்ல வந்து வச்சுருந்தோம் கோலம் போடுறதுக்காக. மார்கழி மாதம் நம்ம வாசல் எப்படி இருந்தாலும் கட்டாயமாக வந்து கோலம் போட்டுருவோம் இல்லையா, கோலம் போட முடியுமா என்னென்னு தெரியலன்னு சொல்லிட்டு ஒரே கவலையாக இருந்தது. தூறல் அடிக்கடி போட்டுக்கிட்டே இருந்தால் கூட நான் கோலம் வந்து போட்டிருக்க மாட்டேன். ஏன்னா அதுலுமே போட்டுமே வேஸ்ட்டு தான், மழையில் நனைஞ்சின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரே யோசனையாகவே இருந்தது. அதன் பிறகு என்ன பண்ணேன்னா கொஞ்சம் உள்ள வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து பார்க்கலாம், மழை பெஞ்சிச்சுன்னா நம்ம உள்ளே போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு நினச்சிட்டே இருந்தேன். உள்ளே போய் பார்த்திங்கன்னா உருளியில் வந்து பூக்களுக்கு அழகாக வந்து அலங்காரம்லாம் வந்து பண்ணிவிட்டு நிலவாசல் வந்து வச்சுட்டு வந்து வெளியில் வந்து பார்க்குறேன், மழை வந்து சுத்தமாக வந்து நின்றுச்சு. அதன் பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் கொஞ்சம் சாணம் வந்து சாணம் தண்ணி தெளித்து விட்டுட்டு கோலம் வந்து போட ஆரம்பிச்சிட்டேன். உண்மையை சொல்லணும்னா எனக்கு வந்து கோலம்லாம் பெரிய அளவுலலாம் எனக்கு வந்து போட தெரியாது. ஏதோ எனக்கு கைக்கு தெரிஞ்ச மாதிரி வந்து இழுத்து விட்டு அப்படியே கோலங்கிற பேரில் வந்து அப்படி இப்படி மேனேஜ் பண்ணி வந்து போட்டுக்கிறது. ஏன் இதுனா வீட்டில் வந்து அம்மா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா வேலையுமே எனக்கு வந்து கற்றுக் கொடுப்பாங்க. அனைத்து வேலைகள், சமையல் வேலையிலேருந்து மற்ற மற்ற வேலைகள்லாம், இந்த சின்ன சின்ன வேலைகள்லாம் சின்ன வயசுலேருந்தே ஓரளவுக்கு வந்து கற்றுக்கிட்டேன். ஆனால் அந்த கோலம் போடுறது மட்டும் எங்கள் அம்மா எனக்கு வந்து சொல்லி தரலனுங்கிறத விட அது வந்து அவங்க கொடுக்கவே மாட்டாங்க. சாணம் வந்து வாசல், எங்கள் வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடிசை வீடு தான், மண் தரை, வாசல் வந்து மண் தரை தான். அப்படிங்கிற பட்சத்தில் சாணம் வந்து நம்ம தெளிக்கும் பொழுது அந்த கட்டி கட்டி இல்லாமலாம் நம்ம வந்து சமமாக தெளிக்கணும். தண்ணி வந்து எல்லா இடமும் படுற மாதிரி வந்து தெளிக்கணும். அப்படியே அந்த சாணம் எனக்கு வந்து சரியாக அதை தெளிக்க தெரியாது, அப்படியே கட்டி கட்டியாக நான் வந்து போட்டுருவேன். அப்படிங்கிறதுனாலே நிறைய டைம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோலம் போடுற வேலை எல்லாமே வந்து அவங்களே பார்த்துப்பாங்க. ரெண்டாவது அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோலம் போடுறது ரொம்ப ரொம்ப விருப்பமாக இருக்கும். அதனால் ஒரு நாள் கூட எனக்கு வந்து வாசலில் கோலம் போடுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னதே கிடையாது. மேரேஜ் ஆகி இங்கே கல்யாணம்லாம் பண்ணி கணவர் வீட்டுக்கு வந்த பிறகு தான் வந்து கோலம் வந்து போட வந்து ஆரம்பித்தேன். நீங்கள் நம்பினாலும் நம்பலனாலும் அதான் உண்மை. அந்த மாதிரி தான் எனக்கு வந்து தெரிஞ்ச மாதிரி சிம்பிளான வந்து கோலம் வந்து இன்றைக்கி வந்து போட ஆரம்பிச்சிட்டேன். இந்த கோலம் போடுறோம் அப்படின்னுங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடல்நிலை வந்து என்ன சொல்கிறதுனா நமக்கே தெரியாமல் ஒரு பண்ணுற எக்ஸசைஸ் தான் நம்ம வந்து சொல்லலாம். அதுவும் நம்ம அந்த அதிகாலை நேரத்தில் வந்து மார்கழி மாதத்தில் எழுஞ்சி கோலம் போடும் பொழுது பார்த்திங்கன்னா எப்பேற்பட்ட சுவாச கோளாறுகள் சம்மந்தமான நோய்கள் கூட நிவர்த்தி ஆயிரும்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா ஓசோன் படலம் மிக அருகில் இருக்கிறதுனால ஆக்சிஜன் அளவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக வந்து இருக்கும். அப்படி இருக்கிறதுனால அந்த காற்றை நம்ம வந்து சுவாசிக்கிறோங்கிற பட்சத்தில் உடலில் உள்ள அனைத்து விதமான என்ன சொல்கிறதுனா தேவையில்லாத விஷயங்கள் அனைத்துமே வெளியேறிடும். அதே மாதிரி ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, அக்கா நீங்கள் பச்சை தண்ணியில் குளிப்பாங்களா சுடு தண்ணியில் குளிப்பீங்களான்னு சொல்லிட்டு. பச்சை தண்ணியில் தான் வந்து குளிக்கிறது. ஏன்னா அந்த சுடு தண்ணி நம்ம வந்து காய வச்சு ஊற்றி குளிக்கும்போது பார்த்திங்கன்னா சில நேரம்லாம் வந்து பத்தாமல் போயிடும். ஒரு 2-3 பக்கெட், 2 பக்கெட் தான் நம்ம வந்து சுடு தண்ணி வச்சுருப்போம்னு வச்சுக்கோங்களேன். அதை ஊற்றி நம்ம வந்து அதுக்குள்ளே குளிக்க முடியாது. சில பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து குளிச்சிடுவாங்க. நான்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எனக்கு வந்து தேவைப்படும். அதனால வந்து நம்ம பச்சை தண்ணி கொஞ்சம் சேர்த்துட்டு மறுபடியும் குளிக்கிற மாதிரிக்கே இருக்கும். அதுதான் பெரிய வந்து நமக்கு சளி பிடிக்கிறதுக்கான ஒரு காரணம்னு பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தண்ணி வந்து சுடு தண்ணி பச்சை தண்ணி சரியான அளவில் இல்லாமல் அப்படியே மாற்றி மாற்றி கலந்து குளிக்கிறது தான் பெரும்பாலான அந்த சளி பிடிக்கிறதுக்கு வந்து எனக்கு வந்து முக்கிய காரணமாக இருக்கும். அதனால் வந்து நான் எப்போயுமே அந்த ஒரு 2-3 கப்பு ஊற்றும் போது கொஞ்சம் சில்னஸாக கொஞ்சம் தெரியும், குளிக்கணுமா வேணாமான்னு. நல்லா 1 2 3 சொல்லிட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி டக்குன்னு வந்து ஊற்றிடுவேன். அதை ஒரு 2-3 டைம் கப்பு ஊற்றுனதோட பார்த்திங்கன்னா அதன் பிறகு அந்த குளிருங்கிறதே வந்து சுத்தமாக தெரியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த குளிர்ந்த நீரில் குளிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குளிச்சுட்டு வெளியில் வந்து நம்ம வாசல் வந்து போடும் பொழுது சுத்தமாக அந்த பனிங்கிறதே தெரியலை. ஏன்னா நம்மளுடைய உடல் வாகு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அந்த இயற்கையோடு இணைந்து வந்து போயிடும். அந்த குளிரான நேரத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த குளிருங்கிறதே தெரியவே இல்லை. நார்மலான நம்ம எப்படி கோலம் போடுவோம் அதே மாதிரி தான் என்னுடைய வேலைகள் வந்து தொடங்கிட்டு இருந்தேன். மார்கழி 1 அன்னைக்குன்னு அவ்வளோக்கா பனிலாம் இல்லை. நார்மலாக எப்படி டெம்பரேச்சர் வந்து இருக்குமோ அதே மாதிரி தான் வந்து இருந்தது. வாசல் வந்து கோலம் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக வந்து போட்டிருந்தேன். கோலம் மாவு வந்து பார்த்திங்கன்னா கலர் கோலம் மாவு போன வருஷம் உள்ளதான் வாங்கி கலர் வந்து போட்டிருந்தேன். இந்த வருஷம் வந்து வாங்கவே இல்லை இன்னமும். இந்த டாடா ஏசி இருக்கு இல்லையா, அதில் தான் வந்து கொண்டுட்டு வருவாங்க. போகிற டைம் ஒரு கவர் வந்து பார்த்திங்கன்னா 10 ரூபான்னு சொல்லிட்டு ஒரு 10-15 கலர் போல் வாங்கியிருந்தேன். அதில் மேக்ஸிமம் எல்லா கலருமே முடிஞ்சு போய் ஒரு 7-8 கலர் தான் வந்து இருந்துச்சு. எல்லா கலருமே 7-8 கலர்லுமே எல்லாமே இந்த ஷேமாக இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த வயலட் கலர் இருக்கு இல்லையா, அது அந்த கலரு வந்து ஒரு 3 கலர் மாதிரியும், கொஞ்சம் கொஞ்சம் அந்த பிங்க் கலரு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கை ப்ளூ, க்ரீன் கொஞ்சம் அந்த இவ்வளோ தான் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இனிமேல் வந்ததுன்னா கண்டிப்பாக வந்து கலர் கோலமாகவும் வாங்கணும் அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருக்கிறேன். அப்புறம் சிம்பிளாக வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச மாதிரின்னு கோலம் வந்து போட்டுவிட்டேன். கோலம் வந்து கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி தான் வந்து போட்டிருப்பேன். ஏன்னா இந்த கோலமே கொஞ்சம் லென்த்தாக போகிற மாதிரி இருக்கும். வீடியோ அப்புறம் ரொம்ப லென்த்தாயிரும். உங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு வந்து சில நேரம் எல்லாம் நிறைய பேருக்கு வந்து டைம் ஒதுக்கி நம்ம பார்க்க மாட்டோம் இல்லையா, அப்படியே கொஞ்சம் ரொம்ப லாங் வீடியோவாக போகிற மாதிரிக்கே இருக்கும். அதனால் இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஷார்ட்ஸாகவே வந்து பார்த்திங்கன்னா கோலமெல்லாம் போட்டு உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறேன். நம்ம அன்றாடம் வாழ்க்கையில் வந்து எவ்வளவோ கஷ்டங்கள் வந்து நம்ம வந்து அனுதினமும் சந்திச்சுட்டு தான் இருக்கோம். அப்படி ஒரு சிஸ்டர் கூட அந்த கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, அக்கா எங்கள் வீட்டிலலாம் வந்து இந்த மாதிரி தீபம் வைக்கிறதுக்கெல்லாம் வந்து அலோட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களுக்கு வந்து தீபம் வைக்கிறதுக்கு ஆசையாக இருக்குது, ஆனால் குடும்பத்தின் சூழ்நிலை காரணமாக வைக்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட்ஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு எவ்வளவோ, நான் நிறைய விலாகில் சொல்கிறது தான், நிறைய கஷ்டங்கள் மனசாலையும் சரி உடம்பாலையும் சரி அதிகப்படியான கஷ்டங்கள் வந்து நம்ம வந்து ஃபீல் பண்ணிகிட்ருக்கோம். அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கான ஒரு நேரம் நம்ம வந்து ஒதுக்கி நமக்கு வந்து நம்மளுடைய வாழ்க்கை முன்னேறணும் அப்படின்னு சொல்லி ஒரு சிந்தனை நமக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான சிந்தனை வரும் பொழுது நம்ம வீட்டில் தேவையில்லாத சண்டைகள்லாம் வந்து அதிகபட்சமாக வந்து குறைய ஆரம்பிச்சிடும். நமக்கு வந்து யோசிக்கிற கூடிய வந்து ஒரு யோசிக்கக்கூடிய திறன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல விதத்தில் இருக்கிற மாதிரி வந்து ஃபீல் ஆகும். இது வந்து என்னுடைய லைஃப்பில் நான் இப்போ ரீசெண்டாக வந்து தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். இதை ஏன் நான் வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன்னா, முன்னாடியே அதிகப்படியான கோபங்கள்லாம் வரும், ஒரு ஈகோ தன்மை என்கிட்ட வந்து இருக்குன்னு சொல்லலாம். ஏதாச்சும் வீட்டில் வந்து என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து சண்டை போட்டாங்கன்னா அதிகமாக நான் வந்து பேச மாட்டேன். நீ ஏன் நானானுங்கிற ஒரு எண்ணம் வந்து இருக்கும் இல்லையா, யார் முதல்ல வந்து பேசுகிறா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து இருக்கும் இல்லையா. ஆனால் அந்த எண்ணங்கள் முழுதுமே இப்போ டோட்டலாக வந்து அப்படியே வந்து மாறிடுச்சு. எதுவாக இருந்தாலும் லைஃப்பை வந்து பார்த்திங்கன்னா நிரந்தரம் கிடையாது. நம்ம வந்து விட்டு கொடுத்தே போகலாம். நம்ம வந்து கோவப்பட்டு என்னத்தை சாதிக்க போகிறோங்கிற ஒரு மன எண்ணம் வந்து எனக்கு வந்து அதிகமாயிருச்சு.
நான் வந்து காசு பணம் நமக்கு வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்தோம்னா நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும்னு சொல்கிறாங்களே, செய்வோன்னு சொல்லிட்டு நான் எப்பொழுதுமே வந்து செஞ்சது கிடையாது. அது ஒரு பக்கம் எண்ணங்கள் இருந்தாலும் நம்ம அதிகாலை நேரத்தில் எழுந்துச்சி இந்த மாதிரிக்கான தீபம்லாம் வச்சு நம்மளுடைய வாழ்க்கையை வந்து நல்ல முறையில் கொண்டுட்டு போகணும் அப்படின்னு நம்ம ஒரு வேலையை வந்து தொடங்கும் பொழுது பார்த்திங்கன்னா அது மேலும் மேலும் நமக்கு வந்து நல்ல ஒரு எண்ணங்களை வந்து கொண்டுட்டு வரும். இந்த நல்ல எண்ணங்கள் எனக்கு உருவாகிறதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நான் மேக்ஸிமம் காலையில் எழுஞ்சி எப்போதுமே தீபம் வச்சுட்டு என்னோடய வேலைகளை வந்து தொடங்குறது. இன்றைக்கி வாசல் அழகாக கோலம்லாம் போட்டுட்டு வந்து பார்த்திங்கன்னா பாவை விளக்கு இருந்தது. அதுவுமே வந்து கொஞ்சம் மேலே வந்து திண்டில் வந்து எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு தீபம் வச்சேன். காற்று வந்து அதிகப்படியான காற்று வந்து இன்றைக்கி வந்து அடிச்சுட்டே இருந்தது. அதன் பிறகு எப்படியோ வந்து தீபம் வந்து வச்சு விட்டுட்டு கொஞ்ச நேரம் தான் வந்து அந்த வாசலில் வந்து வச்சுருந்தேன். அதன் பிறகு அந்த பாவை விளக்கு வாசலில் வச்சுருந்தேன். அதன் பிறகு துளசி மாடத்துக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி பிரசாதமாக வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் தான் வந்து வச்சுருந்தேன். பொங்கல் பச்சரிசி போட்டு பார்த்திங்கன்னா முந்திரி திராட்சைலாம் போட்டு சிம்பிளாக ஒரு டம்ளர் வந்து போட்டு வந்து பொங்கல் வந்து காமிச்சு சமைச்சிருந்தேன். நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்ய போகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, அக்கா 5 விளக்கு தான் நம்ம வந்து பூஜை அறையில் வைக்கணுமா, கம்மியாக வைக்கக்கூடாதான்னு சொல்லிட்டு. நம்மளுடைய மனசுக்கு என்ன விதமான ஒரு சந்தோஷத்தை ஒரு நம்ம சாமி கும்பிடும்போது கிடைக்குதோ அதை தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். மற்றவங்க அது செய்கிறாங்க இது செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு என்றைக்குமே நம்ம அதை பார்த்து செய்ய, நம்ம தெரியாத விஷயத்த கற்றுக்கிட்டு செய்கிறது வேறு, அவங்க செய்கிறாங்களே நம்மளும் செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நேரங்களில் செய்யும் பொழுது அதுவே நமக்கு ஒரு மனசோர்வு வந்து உண்டாக்குற மாதிரிக்கே ஃபீல் ஆகும். அதனால் உங்களுக்கு என்ன முடியுதோ காலையில் எழுந்திரிச்சு தீபம் வச்சுட்டு ஒரு திருநீரை பூசிட்டு கடவுள்கிட்ட உங்களோட வேண்டுதல் வந்து கேளுங்க, இவ்வளவு தான். இதை விட்டுட்டு நம்மளுடைய மற்ற மற்ற பூஜை நிறைய செய்கிறோம் இல்லையா, அந்த விஷயங்கள் அனைத்துமே நம்மளுடைய மனதிருப்திக்காக தான். நம்ம இதெல்லாம் கொடுத்தோம்னா கடவுள் இன்னும் நமக்கு வந்து நல்ல விதமாக ஆசீர்வாதம் நமக்கு வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய எண்ணங்கள் தான் வந்து அது வந்து இருக்கே தவிர எந்த ஒரு கடவுளுமே நான் வந்து நம்மளை வந்து இந்தந்த முறையில் தான் நீ சாமி கும்பிட்டா உனக்கு நான் இது இது செய்வேன்னு சொல்லிட்டு எப்பொழுதுமே நம்மளை வந்து கேட்டது கிடையாது. இது வந்து இந்த காலம் மட்டும் கிடையாது, பழங்காலத்துலேருந்து அது தொன்று தொட்டு வரக்கூடிய விஷயம். நம்மளுடைய பாரம்பரியமான முறையில் பின்பற்றக்கூடிய அனைத்து நல்ல விஷயங்களையும் நம்மளுமே வந்து பார்த்திங்கன்னா அதை பின்பற்றி கொண்டு போயிட்டே இருக்கணும். அப்போ தான் வருங்காலத்தில் நமக்கு நம்மளுடைய குழந்தைகளுக்கு வந்து நம்ம ஒரு விஷயம் சொல்லி பழகி நம்ம அதை நோக்கி வந்து கொண்டுட்டு போக முடியும். ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் குழந்தைங்கள் ஃபுல்லுமே எல்லாமே செல்லை வந்து அடிக்ட் ஆகிட்டாங்க. யாருக்குமே வந்து குழந்தைங்களாக இருக்கட்டும் பேரண்ட்ஸாக இருக்கட்டும் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க பேசக்கூடிய சூழ்நிலை வந்து இல்லை. அதனால் நம்மளுடைய லைஃப்பை வந்து முன்னேறணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து நம்ம எழுந்திரிச்சு நம்மளுடைய வேலைகள் அனைத்தையுமே வந்து தொடங்கும் பொழுது நல்ல விதமான ஒரு வாழ்க்கை நமக்கு வந்து கொண்டுட்டு வந்து கொடுக்கும். அது பிறகு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தம்பி பாப்பாவுக்குமே நான் வந்து எனக்கு இந்த காலை நேரத்தில் எழுந்திரிக்கிறது கூட அவ்வளோக்கா கஷ்டமாக இருக்காதுங்க. ஆனால் இந்த ரெண்டு குட்டிஸையும் குளிக்க ஊற்றி பவுடர் அடித்து அவங்களுக்கான வேலைகள்லாம் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அவங்கள ஒரு அப்பாடா அப்படின்னு உட்கிற மாதிரிக்கே வந்து எனக்கு வந்து ஃபீல் ஆகும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தம்பி பயலுக்கு தலை சீவி விட்டு பவுடர் அடிக்கிறதுக்குள்ளே என்னை வந்து ஒரு வழி ஆக்கிருவான். ஆனால் அதுவுமே ஒரு சந்தோஷம் தான் நமக்கு வந்து சொல்லலாம். குழந்தைங்க செய்கிறது ஒவ்வொரு சேட்டைகளுமே நமக்கு வந்து சந்தோஷம் தரக்கூடிய விஷயம் தானே. அப்புறம் வந்து காலையில் வந்து பூஜை வேலைகள்லாம் முடிச்சுட்டு வந்து சாப்பாடு இன்றைக்கி வந்து கொஞ்சம் நைட்டு கொஞ்சம் சாதம் வந்து எக்ஸ்ட்ரா இருந்தது. அதை தண்ணி நம்ம ஊற்றி வச்சோம்னா கஞ்சி வந்து வேஸ்ட்டாக தான் போகும். மழை காலத்தில் நம்ம கஞ்சி குடிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் லெமன் இருந்தது, அதுவுமே பிழிஞ்சு விட்டு லெமன் சோறாக வந்து செஞ்சு விட்டுருந்தேன். காலையில் தம்பிக்கும் பாப்பாவுக்குமே அதை கொடுத்துட்டு வந்து பார்த்திங்கன்னா காலை வேலை சாப்பாடு வந்து முடிச்சாச்சு. நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், அக்கா நீங்கள் வந்து இப்போ சாப்பாடு இவ்வளோ கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. முன்னாடி நான் சொன்ன மாதிரி தான் என்னுடைய அத்தை மாமா நான் தம்பி பாப்பா 5 பேர் தான் வீட்டில் இருக்கிறோம். என்னோடய கணவர் வந்து வெளியில் வேலையில் இருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்தில் சாப்பாடு அளவுக்கு மீறின சாப்பாடு நான் எப்போதுமே செய்ய மாட்டேன். இந்த அளவுக்கு செஞ்சோம்னா இது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு ஒரு எண்ணம் வரும் இல்லையா, அந்த அளவுக்கு கரெக்டாக வந்து சாப்பாடை வந்து எப்போதுமே நான் செஞ்சுக்கிறது. தேவைன்னா எக்ஸ்ட்ரா வேணும்னா நம்ம வந்து சமைச்சிக்கலாம். எப்போதுமே சாப்பாடை வந்து நான் வந்து வேஸ்ட் பண்ண மாட்டேன். வேஸ்ட் பண்ணுறது எனக்கு வந்து பிடிக்காதுன்னு தான் நான் வந்து சொல்லுவேன். இந்த மாதிரி தான் என்னுடைய லைஃப் வந்து நான் வந்து கொண்டுட்டு போயிட்டுருக்கிறேன். காலையில் வந்து கொஞ்சம் சங்குப்பூலாம் போய் மாடிக்கு போய் எடுத்துகிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு இப்போலாம் கொஞ்சம் ஒரு 7-8 பூ டெய்லிக்குமே வந்து பூக்க ஆரம்பிச்சிது. மழை தண்ணீருமே நல்லா வந்து படவுமே ரொம்ப ஃப்ரெஷ்னஸாக இருக்க மாதிரி வந்து செடிகள்லாம் அவ்வளோ ஒரு சூப்பராக வந்து இருந்தது. இன்றைக்கி வந்து வெஜிடபிள் பிரியாணி தான் பாப்பா வந்து கேட்டிருந்துச்சு. சரி அது செய்கிறதுக்கு அப்படியே புதினா இலையும் கொஞ்சம் வந்து எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு அதையுமே எடுத்துக்கிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மார்கழி மாதம் 1ஆம் நாள். ரொம்ப என்ன சொல்கிறதுனா எனக்கு மன நிறைவோடு இந்த நாள் வந்து எனக்கு வந்து தொடங்குனுச்சு. இனிமேல் வந்து 48 நாட்கள் வந்து மார்கழி மாத விளக்கு வந்து வைக்கலாம்னு ஒரு எண்ணத்தை இருக்கிறேன். உங்களுடைய சப்போர்ட்டுமே எனக்கு வந்து தொடர்ந்து கொடுங்க. மேலும் மேலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஆறுதலான கமெண்ட்ஸ் எனக்கு இன்னுமே நிறைய மோட்டிவேஷனலாக இருக்குது. தொடர்ந்து நான் நல்ல விதமாக என்னுடைய வீடியோக்கள் வந்து நான் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்பேன். இனிமேல் மார்கழி மாதத்திற்கான வீடியோக்கள் முழுதுமே வந்து ஷார்ட்ஸ் வீடியோவாக இருந்தாலும் சரி, லாங் வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். எனக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றியை வந்து சொல்லிக்கிறேன். காலை வேலைகள்லாம் எல்லாமே முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா வெஜிடபிள் பிரியாணி தான். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.